భక్త కన్నప్ప కన్న పరమ పాదం భాగ్యపాదం భక్త కన్నప్ప కన్నా పరమపాదం భాగ్యపాదం ఆత్మలింగ స్వయం పూర్ణుడా ఆత్మలింగ స్వయం పూర్ణుడా సాక్షాత్కరించిన చేయూతనీడినాయ్యో అందని అన மஞுநாத ஈணியப்பா பாதம் திவ்யம் பிரளய நாட்டிய பாதம் பிரணத்துலே செயலே நீ சிரமேளா ஈத்துக்கேல ஈதம் புண்ணியப்பா பாதம்

அண்ணதாத விஸ்வநாத அன்னதாத விஸ்வநாத அன்னதா துடை விஸ்வநாதீலா வினோதிகா நன்னேல காதுகிறாகா ஐயோ சீப்பும் மண்டினே பாப்பினைத்தினே பாதம் பாதம் தரணேலே தர்ம பாதம் பாதம் தன்யபா ரேலே தர்மபா சகல பாதம் சர்வ பிராண்பாதம் சர்வமோட்சி ई ई नुलं ई ईपादम् दिवपादम् प्रणवमूलनादं प्रथमलोकपादं प्रणतुलेय्यले ई पुण्यपादम् đi